ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா சீலா மீன் எப்படி க்ளீன் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். முதல்ல சீலா மீனை எடுத்துக்குங்க. எடுத்துகிட்டு ஒரு சிசர் எடுத்துக்கங்க. சிசரை வச்சே ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். இந்த சைடு வால் அந்த சைடு வால் மாதிரி இருக்கும் பாருங்கள், ஒரு மாதிரி ரெக்கைன்னு சொல்லுவாங்க. அதை வந்து சிசராலே கட் பண்ணுங்கள். கட் பண்ணால் ஈஸியாக வந்துடும். ஈஸியாக நம்ம அருகாமனை கத்தியெல்லாம் இதுக்கு தேவையே இல்லை, சிசரே போதும் ஒன்லி. அந்த இறகு மாதிரி இருக்கிறத முதல்ல கட் பண்ணிப்போம். கட் பண்ணிடுங்க. நான் எப்படி கட் பண்ணுறேன்னு பாருங்கள், அது மாதிரி பண்ணுங்கள். கட் பண்ணிவிட்டு அதில் வந்து செதில் இருக்கும். அந்த செதிலை வந்து அந்த சிசர் இருக்குது பார்த்தீங்களா, சிசரை லைட்டாக திருப்பிக்கிட்டு அந்த செதிலை லைட்டாக இப்படி செதுக்கி விடுங்க. செதில் தானாகவே வந்துடும். ரொம்ப செதுக்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக இது பண்ணாலே வந்துடும். சீலா மீனில் வந்து ரொம்ப செதில் இருக்காது, கம்மியாக தான் இருக்கும். அதனால் லைட்டாக பண்ணாலே வந்துடும். வந்துருச்சு பாருங்கள். வாலை கட் பண்ணாமல் பண்ணுங்கள், அப்போ தான் நமக்கு எடுத்து பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அந்த செதில் எடுக்கிறதுக்கு. அப்புறமா நம்ம வாலை கட் பண்ணிக்கலாம். செதிலெல்லாம் வந்துருச்சு பாருங்கள், எப்படி க்ளீனாக இருக்குன்னு பாருங்கள். ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். இது அந்த பக்கம் ஒரு கட்டு, இந்த பக்கம் ஒரு கட்டு, அவ்வளோதான். இந்த வாலை கட் பண்ணிடுங்க. சீலா மீன் செம ஈஸியாக இருக்கும் க்ளீன் பண்ணுறதுக்கு. அந்த செதில் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதை சிசரை வச்சு ஒரு கட் பண்ணுங்கள். பார்த்தீங்களா எப்படி கட் பண்ணுறேன்னு பாருங்கள். அதே மாதிரி இந்த சைடு செதில் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதை ஒரு கட்டு. இதுக்கு பேர் ஏதோ சொல்லுவாங்க, வாயை நல்லா கட் பண்ணிடுங்க. அப்புறம் கூமாச்சி மாதிரி இருக்கும் அந்த வால் மூஞ்சி, அந்த மூஞ்சியும் கட் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துகிட்டு நமக்கு கண் வேணும்னா வச்சுக்கலாம், வேண்டாட்டி கண்ணையும் கழட்டி எடுத்துக்கலாம். அப்புறம் அந்த குடல் வர்றதுக்கு அதில் ஒரு கட்டு, இந்த எப்படி கட் பண்ணுறேன் பாருங்கள். அதை கட் பண்ணிங்கன்னா குடல் எல்லாமே தானாக வந்துடும் பாருங்கள். லைட்டாக கையை வச்சு எடுத்தாலே போதும், எல்லா குடலும் வந்துடும். உள்ள ஒரு குடலுமே இருக்காது. க்ளீன் ஆகிடுச்சு பாருங்கள். எனக்கு கட் பண்ணிட வேண்டியதான். நமக்கு என்ன சைஸ் தேவையோ அந்த சைஸில் கட் பண்ணிக்கலாம். பெருசாக வேணுமா பெருசாக, சிறுசாக வேணாலும் சிறுசாக கட் பண்ணிக்கலாம். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸி இதை க்ளீன் பண்ணுறதுக்கு. சீலா மீன் மட்டும் நம்ம கடையில் காசு கொடுத்து க்ளீன் பண்ணணும்னு அவசியம் இல்லை, நம்ம வீட்டிலே சீக்கிரமாக க்ளீன் பண்ணிடலாம். அவ்வளோதான். அதேமாதிரி நான் ரெண்டு மீனையுமே க்ளீன் பண்ணிடுறேன். செக் பண்ணிக்கோங்க, குடல் ஏதாவது இருக்கான்னு பாருங்கள். ஒன்றுமே இல்லை, க்ளீனாக இருக்குது பாருங்கள். அதேமாரி ரெண்டு மீனையும் கட் பண்ணியாச்சு. இனி கழுவிடலாம். ஒரு 3 வாட்டி நல்லா தேய்ச்சி கழுவுனிங்கன்னா சூப்பராக பளிச்சுன்னு ஆகிடும். 3 ட்ரிப்பு கழுவுனாலே போதும், நல்லா பளபளன்னு பளிச்சுன்னு ஆகிடும். சூப்பராக கழுவிருக்கும் பாருங்கள். இன்னும் ஒரு 2 வாட்டி கழுவுங்க. நம்ம உப்பு கூட லைட்டாக போட்டு கழுவலாம், உப்பு போடாமல் கழுவலாம். நான் லைட்டாக உப்பு சேர்த்து கழுவுவேன் எப்போவுமே.
ஒவ்வொருத்தரும் மஞ்சத்தூள் கூட வந்து சேர்த்து கழுவுவாங்க. நான் உப்பு மட்டும் தான் போட்டு கழுவுவேன். ரெடி ஆயிடுச்சு, மீன் கழுவியாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியாக சீலா மீன் கட் பண்ணிடலாம். இவ்வளோ தான், ரொம்ப செம ஈஸி. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதேமாரி கட் பண்ணி பாருங்கள். பாய், இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.